வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு சற்று முன் நவம்பர் மாத சம்பளம் நான்கு மாத டிஏடிஆர் நிலுவை சார்ந்து ஹாப்பி நியூஸ் குறித்து தகவல்கள் கிடைத்துள்ளது. இது சார்ந்து விவரத்தை பார்ப்போம். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் ஜூலை முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலத்திற்கான அகவிலைப்படி உயர்வுக்கான அறிவிப்புக்காக காத்திருக்கிறார்கள். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஜூலை முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலகட்டத்திற்கான அகவிலைப்படி அகவிலை நிவாரணம் ஐம்பத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தெட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் ஆறாம் தேதி மத்திய அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸ் வழங்குமாறு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மத்திய அரசு அக்டோபர் ஒன்றாம் தேதி ஜூலை முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலகட்டத்திற்கான அகவிலைப்படி டிஏ, அகவிலை நிவாரணம் டிஆர் ஆகியவற்றில் மூன்று சதவீதம் அதிகரிப்பை அரசு அறிவித்தது. இந்த முடிவு ஒன்று புள்ளி இரண்டு கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு பயன் கொடுக்கும். அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரண விகிதங்கள் ஐம்பத்தைந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தெட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இந்த அதிகரிப்பு ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அமலுக்கு வரும். அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் மூன்று சதவீதம் அதிகரித்திருப்பதால் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு குறிப்பிடத்தக்க அளவில் ஊதியம் மற்றும் ஓய்வூதிய உயர்வு கிடைத்துள்ளது. சம்பளம் உயர்வு. லெவல் ஒன்னில் உள்ள மத்திய அரசு ஊழியர்களுடைய குறைந்தபட்ச சம்பளம் பதினெட்டாயிரம். அகவிலைப்படி மூன்று சதவீதம் அதிகரிக்கப்பட்டால் மொத்த சம்பளத்தில் மாதத்திற்கு ஐநூற்றி நாற்பது ரூபாய் அதிகரிக்கும். மொத்த அகவிலைப்படி பத்தாயிரத்தி நானூற்றி நாற்பதாக இருக்கும். ஓய்வூதியம் உயர்வு. தற்போது குறைந்தபட்ச அடிப்படை ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் ரூபாயாக உள்ளது. டிஏ உயர்வு மூலம் ஓய்வூதியர்களுக்கு மாதத்திற்கு இருநூத்தி எழுபது ரூபாய் கூடுதலாக ஓய்வூதியம் கிடைக்கும். இதனால் மொத்த ஓய்வூதிய உயர்வு ஐயாயிரத்தி இரநூத்தி இருபதாக அதிகரிக்கும். பொதுவாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் உயர்த்தி அறிவிக்கப்பட்டவுடன் அதே அளவிற்கு மாநில அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் உயர்த்தி அறிவிக்கப்பட்டு வருவது வழக்கம். அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் மத்திய அரசு அந்த அறிவிப்பை வெளியிட்டவுடன் பத்து நாட்களுக்குள் அறிவிப்பு வெளியிடப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பு வெளிவரும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் துவங்கிவிட்டது. இந்த மாதத்தில் எப்போது அறிவிப்பு வெளிவந்தாலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு நான்கு மாத டிஏ மற்றும் டிஆர் நிலுவைத் தொகை நவம்பர் மாத சம்பளத்தில் கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி அறிவிக்கப்பட்டால் லட்சக்கணக்கான தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறுவார்கள். இருப்பினும் தமிழக அரசு சார்ந்து இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் இதுவரை வெளிவரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.